வணக்கம். இந்த நாள் இப்போ மதியம் 2 மணி. காலையிலேருந்து என்ன ப்ரோக்ராம் தெரியுமா? சும்மா இருந்தது தான் ப்ரோக்ராம். சும்மா படுத்திருந்தேன். நாட்கள் சும்மா இருந்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. எதிர்காலத்தை பற்றி அதிதீவிரமான சிந்தனைகள். Australia போகலாம்னு சொல்லி இவ்வளோ நேரம் எப்படி Australia போகிறது, அங்கே போய் எப்படி வேலை வாங்குறது, என்ன ஏதுன்னு ChatGPT, அப்புறம் தெரிஞ்ச நம்மளோட அதிதீவிர ரசிகர் பெருமக்கள் ஒருத்தனாகிய ராஜ் அவங்ககிட்ட, அப்புறம் மலேசியாவில் தெரிஞ்ச ஒரு பையன்கிட்ட எல்லாத்தையும் அதிதீவிரமாக நான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து நம்மளோட லைஃப் எதை நோக்கி போக போகுது அப்படி சொல்லி. அப்புறம் எங்களோட அங்கே இங்கேயும் முட்டு மோதி டென்ஷன் ஆகி திரும்ப முதலாளிக்கிட்டே போய், மலேசியாவில் வேலை செஞ்ச முதலாளிக்கிட்டே போயிட்டு, நான் இது போல் வரலை, எனக்கு பர்மிட் போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஓகே அப்படின்னு அனுப்புனார். அப்போ என்னோடய பேலன்ஸ் 850 வெள்ளி. ஃப்ளைட் டிக்கெட் போட்டதை போக மீதி காசு பிடிச்சாங்க பர்மிட் போடுறதுக்கு. எனக்கு PF 3 மாதம் பிடிச்சாங்க, 50-50 வெள்ளி. அந்த காசெல்லாம் ரீஃபண்ட் இல்லையா? அது நாங்கள் பாதி பாதி பணம் கட்டிட்டோம் பர்மிட்டுக்கு அப்படிங்கிறாங்க. அது ரீஃபண்டு கிடையாது, அப்படி கிடைக்கிற மாதிரி இருந்துச்சானாலும் 4-5 மாதம் ஆகும், வெயிட் பண்ணு அப்படிங்கிறார். அப்போ அவ்வளோதானா? அது நான் கடைசியாக வேலையை விட்டு வரும்போதெல்லாம், யாரும் கடைசியாக வேலையை விட்டு போகும்போதெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க சரியா. நானே நம்மளோட வீடியோவிலே சொல்லியிருக்கேன்ல, அவ்வளோ அதிதீவிரமாக வேலை செஞ்சேன், சாகுற மாதிரி வேலை செஞ்சேன், அப்படி வேலை செஞ்சேன். அந்த கடையில் என் கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் எப்படா இவன் போவான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள்லாம் கடையோட பர்மிட்டில் வேலை செய்கிறவங்க. அந்த கடையில் வந்துட்டு எங்களுக்கு உரிமை இருக்குது. நாங்கள் எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக வேலை செய்கிறதுல நான் ரொம்ப நம்பர் 1. அப்போ மற்றவங்களுக்கு பயமாக இருந்துச்சு நம்ம வேலை செய்கிறத பார்த்து. அந்த அளவுக்கு நான் வேலை செஞ்சேன். அந்த காசு வராதோ, இப்போ வரைக்கும் சும்மா தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஆள் தான் இங்கே இருக்கேனே தவிர எண்ணங்கள் நாடு நாடாக சுற்றிக்கிட்டு இருக்கு. யூடியூப்பு, ChatGPT, Chrome, தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் அடுத்து ஃப்யூச்சரை பற்றி அதிதீவிரமாக சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பேசாமல் திருப்பூர்லேயே ஃபாஸ்ட் ஃபுட்டு போட்டுடலாமா, பரோட்டா கடை போட்டுடலாமா? இப்போவாவது கம்மி. நான் மலேசியா போகிறதுக்கு முன்னாடி லைஃப்பில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு, இப்போன்னு இல்லை, 2019 லாக்டவுன்லேருந்தே எவ்வளோ நாள் இது மாதிரியான நாட்களை நான் அனுபவிச்சிருக்கேன். எப்படியெல்லாம் திரும்ப பைத்தியம் பிடிச்சி திங்க் பண்ணுவேன் எதிர்காலத்தை நினச்சி. அதில் உருவானது தான் இந்த யூடியூப் சேனல் 2019லேயே உருவாச்சு. இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. 10வது சேனலாக 2 வருஷமாக, இது 3வது வருஷம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு.
முன்னேறுவோம். நமக்குள்ளே இருக்கிற அந்த தீ இன்னும் குறையலை. நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. இந்த நாள் சில முக்கிய முடிவுகள், அதை சோசியல் மீடியாவில் சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய லைவில் இப்போ கொஞ்ச நாளாக மகிழ்ச்சி தெரியுது எனக்கு. இப்போ கொஞ்ச நாளாக, ரொம்ப நாள் லைவ் போடலைல்ல, இப்போ கொஞ்ச நாளாக நம்மளோட அதிதீவிர ரசிகர் பெருமக்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, ஃப்யூச்சரை பற்றி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அதை சோசியல் மீடியாவில் சொல்ல முடியாது சில விஷயங்கள் காரணமாக. ஓகே, நீங்களே போக போக தெரிஞ்சுக்குவீங்க, தொடர்ந்து பாருங்கள். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த நாள் எந்த ஒரு குடிபோதையும் இல்லாத ஒரு நாளாக நான் கடந்து முடிச்சுட்டேன். ஓகே, அந்த வகையில் இந்த நாள் எனக்கு ரொம்ப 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 திருப்தியான ஒரு நாள். ஓகே, என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. மீளணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா வேலை செய்யுங்க, நல்லா படிங்க. ஓகே, நான் இப்போ என்ன தெரியுமா பண்ண போகிறேன், இந்த டிஷர்ட் இருக்குல்ல, இதை கழட்டி போட்டுட்டு தூங்க போகிறேன். சாப்பிட்டாச்சு. ஓகே, லைவ் போட்டுக்கிட்டே இருக்கும்போது லைவ் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்க. சே, கடைசியான அந்த பஞ்ச் டைலாக்லாம் பேசிட்டு லைவை கட் பண்ணால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அது முடியாமல் போச்சு. It's okay. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லார்ட்டையும் போயிட்டு பேசியாச்சு. அதுக்கப்புறம் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன், அவ்வளோதான். சரி பண்ண, இந்த நாள் முடிஞ்சிச்சு. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.